ஹாய், ஹலோ, வணக்கம். பாஜகவின் அதிகாரப்பூர்வ இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வெளியிடப்பட்ட வீடியோவுக்கு எதிராக பலரும் ரிப்போர்ட் அடித்து வந்த நிலையில் தற்போது அந்த வீடியோ அதிரடியாக நீக்கப்பட்டு உள்ளது. இந்த நிலையில் அந்த வீடியோ மற்றும் நீக்கப்பட்டதன் பின்னணி தொடர்பான பரபரப்பு தகவல் வெளியாகி உள்ளது. ஏழு கட்டங்களாக லோக்சபா தேர்தல் அறிவிக்கப்பட்டு உள்ளது. இதில் கடந்த மாதம் பத்தொன்பது, இருபத்தி ஆறாம் ஆகிய தேதிகளில் இரண்டு கட்ட லோக்சபா தேர்தல் நடந்து முடிந்துவிட்டது. இன்னும் ஐந்து கட்ட லோக்சபா தேர்தல் நடைபெற உள்ளது. வரும் ஏழாம் தேதி மூன்றாவது கட்ட லோக்சபா தேர்தல் நடைபெற உள்ளது. இந்நிலையில்தான் இரண்டாவது கட்ட வேளையில் பிரதமர் மோடி பேசியது பெரும் விவாதத்தை ஏற்படுத்தியது. குறிப்பாக காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கை தொடர்பாக அவர் கூறிய தகவல்கள் பெரும் பரபரப்பை கிளப்பின. அதாவது, பிரதமர் மோடி தனது பிரச்சார மேடைகளில் லோக்சபா தேர்தலில் காங்கிரஸ் வெற்றி பெற்று ஆட்சியை பிடித்தால் இந்துக்களின் சொத்துக்களை பிடுங்கி இஸ்லாமியர்களுக்கு வழங்கப்படும் என தெரிவித்தார். மேலும் காங்கிரஸ் கட்சி மத்தியில் ஆட்சியில் இருந்தது. இந்தியாவில் முஸ்லிம்களுக்குத்தான் முதல் அதிகாரம் என கூறியதாக தெரிவித்தார். இந்த நிலையில்தான் பாஜகவின் அதிகாரப்பூர்வ இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் இருந்து இந்த வீடியோ நீக்கப்பட்டு உள்ளது. இருப்பினும் இந்த வீடியோவை பாஜக நீக்கியதா, இல்லாவிட்டால் புகார் மற்றும் ரிப்போர்ட் காரணமாக இன்ஸ்டாகிராம் நிறுவனமே தூக்கியதா என்பது பற்றி விவரம் தெரியவில்லை. ரிப்போர்ட் அடித்தவர்களுக்கு வீடியோ நீக்கப்பட்டுள்ளதாக மட்டுமே தகவல் சென்றுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.